Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் அப்லோட் பண்ணணும், எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு MHC அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணோடனே ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது ஃபஸ்ட்டு வந்து காப்பிஸ்ட் அட்டண்டரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்களா. செகண்டு வந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ளீன்லெஸ் ஒர்க்கருக்கு, கார்டனருக்கு, வாட்ச்மேனுக்கு அண்ட் எக்ஸட்ரா அப்படின்ட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். அதான் Masalachi அந்த போஸ்ட்லாம் வரும். சரிங்களா? இப்போ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு வேணால் காப்பிஸ்ட் அட்டண்டர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு ரெண்டுத்துக்குமே வந்து சேம் இன்ஸ்ட்ரக்ஷன் தான். அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு PDF வந்து டவுன்லோட் ஆகும். ஓகேவா? அதில் தான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க டாக்குமெண்ட்ஸு அப்லோட் பண்ணுறதை பற்றி. ஓகேவா? இது அஃபிஷியலாக வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து பண்ணது தான். ஓகேவா? இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து 2024 நவம்பர் 9ஆம் தேதி சாட்டர்டே அன்றைக்கி எக்ஸாம் வந்து நடந்துச்சு. அதுக்கான ரிசல்ட்ஸுமே வந்துச்சு. பார்ட் ஏ பார்ட் பியில் வந்து பாஸ் பண்ணியிருக்கிறவங்க கம்பல்சரி அப்லோட் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கு வந்து டவுட் இருக்கும், பார்ட் ஏ என்ன எவ்வளோ, பார்ட் பியில் வந்து எவ்வளோ அப்படின்ற மாதிரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏல வந்து குறைஞ்சபட்சம் 20 மார்க்ஸ் எடுத்தவங்களும், பார்ட் பியில் குறைஞ்சபட்சம் 20 மார்க்ஸ் எடுத்தவங்களும் நீங்கள் வந்து பாஸ். சரிங்களா? ஆல்ரெடி ரிசல்ட்ஸ் வந்து செக் பண்ணப்போவே செக் பண்ணியிருப்பீங்க நீங்கள் பாஸ் ஆ ஃபெயிலா அப்படின்ட்டு. பாஸ் ஆனவங்க வந்து அப்லோட் பண்ணலாம். சரிங்களா? காப்பீஸ் அட்டண்டர் அண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து டேரெக்டாக லாகின் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இமெயிலு வித் பாஸ்வேர்டு வச்சும் நீங்கள் வந்து லாகின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் பாஸ்வேர்டு வந்து மறந்துச்சுன்னா நீங்கள் உங்களோட பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம சேனலில் எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்ற வீடியோ வந்து போடுவோம். அதிலே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? எப்படி வந்து ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுக்குறதுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேவா? இதற்கு வந்து எப்போத்துலேருந்து எப்போ அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 23 காலையில் 6 மணிலேருந்து ஏப்ரல் 26 காலையில் 6 மணி வரலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்னென்னலாம் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான சர்டிஃபிகேட், அதாவது பர்சன் வித் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்டு 200 கேவிக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்லி PDF format தான். சரிங்களா? PDF ஃபார்மேட்டில் தான் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் PSTM certificate வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ். இது யாருக்கிட்டையாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள். 20% இடஒதுக்கீடு வந்து இருக்குது தமிழ் வழியில். 1வதுலேருந்து 12வது வரலும், 12வதோ 10வதோ 8தோ tamil மீடியம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்டியூட் விடோ சர்டிஃபிகேட் 200 கேபிக்குள்ளே இருக்கணும். எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட்டு 200 கேபிக்குள்ளே இருக்கணும். ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் 1 MBக்குள்ளே இருக்கணும். அந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றுத்துக்குமே ஒரு ஒரு சைஸு. ஆனால் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா PDF format தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுக்கு வந்து நாங்கள் டேட்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டோம். சொன்ன டேட்டில் சொன்ன டைமிங்குள்ளே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ஏன்னா போன வாட்டி வந்து சர்வர் இஷ்யூஸ்னால எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு 12 மணி நேரம் எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? மற்ற போஸ்ட்டுக்கெல்லாம் இது வந்து 8th qualification தான். கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணியிருக்கிறவங்களாம் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இதை வந்து கரெக்டாக டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுங்கள். பிளாக் அண்ட் ஒயிட்டில் மட்டும்தான் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்டு கிளியராகவும் இருக்கணும் அப்படின்றத தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டெல்லாம் அப்லோட் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா இதில் எதுவுமே வந்து மென்ஷன் பண்ணலை. சப்போஸ் அப்டேட் வந்தால் நான் கண்டிப்பாக வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பாஸ்வேர்டு, இமெயில் ஐடி அதெல்லாம் வந்து கரெக்டாக இப்போவே எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் சர்டிஃபிகேட் ஏதாச்சும் இருந்தாலும் அப்லோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் முன்னே வந்து நான் PSTM certificate கொடுக்கல, இப்போ நான் கொடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா முன்னே வந்து ஒரு ஆப்ஷன் அப்ளை பண்ணும்போதே ஆப்ஷன் இதில் வந்து கேட்கும். ப்ரியாரிட்டியில் வந்து எந்த ப்ரியாரிட்டி நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க, PSTM இருக்கா அப்படின்றத. அதில் நோ கொடுத்துட்டீங்கன்னா இப்போ எதுவும் பண்ண முடியாது. அப்போ என்ன கொடுத்தீங்களோ அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து கொடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் வந்து ப்ரியாரிட்டி, அதாவது இப்போ PSTM upload பண்ணுறீங்கன்னா PSTM பண்ணுங்கள். ப்ரியாரிட்டிலேயும் வந்து PSTM வந்து பண்ணுங்கள். சரிங்களா? ப்ரியாரிட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் கூட பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? நான் நம்ம சேனல்லே வந்து அப்டேட் பண்ணுறேன் எப்படி வந்து அப்லோட் பண்ணுறது அப்படின்றது. ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.